அன்பு நேயர்களே வணக்கம். ஆடி மாதம் பல பல விசேஷங்கள் இருக்கக்கூடிய ஒரு மாதம். இந்த ஆடி மாதத்தில் உத்திராட நட்சத்திரம்ங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம். ஆடி மாதம் என்பது சந்திரனுடைய மாதம். அதாவது சந்திரன் கடகத்திலே இருக்கக்கூடிய மாதம். அந்த சந்திரனுடைய ராசியிலே சூரியன் இருக்கக்கூடிய ஒரு மாதம். ரொம்ப அற்புதமான தட்சிணாயன காலத்தினுடைய முதல் மாதம் அப்படிங்கிறதால சாஸ்திர ரீதியாக அந்த கடகத்துக்கு இந்த ஆடி மாதம் கடக மாதம் ரொம்ப மதிப்பு அதிகம். ஆனால் ஆடி மாதத்துக்கு எத்தனையோ மதிப்பு இருக்கும். ஆடி மாதத்துக்கு நிறைய மதிப்பு இருக்குது. அதில் தான் வரலட்சுமி விரதம் வருது, ஆடி 18 வருது, ஸ்ரீரங்கநாதர் வந்து காவேரிக்கு வந்து சீர் தரக்கூடிய ஒரு நிகழ்ச்சி வருது. ஆடி வெள்ளி, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயிலில் தாயார் சேவை அவ்வளவு அற்புதமாக இருக்கும். ஆனால் இது எல்லாத்தையும் விட இந்த ஆடி மாதத்திலே ஒரு அற்புதமான ஆச்சாரியனுடைய அவதார நட்சத்திரம் வருது இல்லையா, அது ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த ஆச்சாரியர் யார் அப்படின்னு சொன்னால் அவர் தான் ஆளவந்தார். ஆளவந்தாருங்கிற பேர் எப்பேற்பட்ட பேர் பாருங்க. ஆளவந்தார், வைணவத்தை ஆள வந்தார், ராமானுஜரை ஆள வந்தார், பெருமாளை ஆள வந்தார். இந்த ஆள வந்தார் அப்படிங்கிற மாதிரி பெண்பால் பேர் பார்த்தோம்னா ஆண்டாள், கோதை ஆண்டாள், தமிழை ஆண்டாள், கோபாலன் இல்லாமல் கல்யாணம் வேண்டாள். அதே மாதிரி இவர் ஆள வந்தார் என்கிற பெயரோடு இருக்கிறார். இந்த ஆள வந்தார் என்கிற பெயர் வந்ததே ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். அவர் ஆரம்பத்தில் அவ்வளவு ஈடுபாட்டோடு இல்லை. சுவாமி நாதமுனிகளுடைய பேரர் தான் இவர். காட்டுமன்னார்குடியிலே காட்டுமன்னார் கோயில்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல அவதாரம் பண்ணவர். ஆடி உத்திராடத்தில் அவதாரம் பண்ணவர். நாதமுனிகள் தன்னுடைய சிஷ்யரான மணக்கால் நம்பி உய்ய கொண்டார். இவங்க கிட்ட எல்லாம் சொல்றார், எதிர்காலத்திலே என்னுடைய பேரனை வந்து திருத்தி பணி கொள்ள வேண்டும். அவருக்கு தெரியுது அவர் எங்கேயோ போயிட்டு தான் வருவாருன்னுட்டு. அவர் வந்து மகாபாஷ்ய பட்டர் அப்படிங்கிற ஒரு பட்டர்கிட்ட அவர் பாடம் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது சோழனுடைய அரச வயது, அந்த கங்கை கொண்ட சோழபுரம் அந்த இடத்துல இருந்து தான் அந்த அரசாங்கமெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு அந்த காலத்தில். அப்போது ஆக்கி ஆழ்வான் அப்படின்னுட்டு ஒரு பண்டிதர், ஒரு பண்டிதர்னா அவர் அடக்கத்தோடு இருக்கணும். ஆனால் தன்னை விட பெரிய ஆளுங்க யாருமே இல்லைங்கிற மாதிரி அவர் நினச்சிக்கிட்டு தன்னிடம் போட்டி போட்டு ஜெயிக்கணும். யாராவது தோத்துட்டீங்கன்னா அவருக்கு வந்து கப்பம் செலுத்தணும். ராஜாவுக்கு எப்படி மற்ற ராஜாக்கள் சிற்றரசர்கள் கப்பம் செலுத்துகிறார்களோ அதே போல் செலுத்தணும். இவர் மகாபாஷ்ய பட்டர் வாங்குற சம்பளமே 10 ரூபா, அதில் 5 ரூபா கப்பம் கட்டுறேன்னா எங்கே கப்பம் கட்டுறது? அதனால் இவர் மட்டும் தராமல் இருக்கிறதால இவருக்கு ஒரு ஓலை அனுப்பி, நாளைக்கு காலையில் நீ ராஜ்யசபைக்கு வந்து என்னோட வந்து நீ வாதம் பண்ணணும், வாதத்தில் நீ தோத்துட்டோம்னா எனக்கு மாதம் மாதம் கப்பம் கட்டணும் அப்படின்னுட்டு அவர் ஓலை அனுப்பிட்டார்.
உடனே பார்த்தார், அவர் நெடுங்கி போய் கிடக்கிறார். அப்போ அவரிடத்துல பாடம் படித்து யமுனை துறைவர், அதாவது நாதமுனிகளுடைய பேரர். அப்போ அவர் சின்ன பையனாக இருக்கிறார். அவர் என்ன பண்ணுறாரு, நான் போய் ஒரு கை பார்க்குறேன் அப்படிங்கிறார். என்னாலேயே முடியாது, நீ எப்படிப்பா பார்ப்ப அப்படின்னு சொன்னால், அது ஒரு பெரிய விஷயம் கிடையாதுங்க. ஒரு பெரிய மலையை உடைக்கிறதுக்கு பெரிய பெரிய பாறைகளெல்லாம் வேண்டியதில்லை. கொஞ்சோண்டு வெடி மருந்து வச்சா அந்த பாறை தூள் தூளாக போயிடும். நான் வெடி மருந்தாட்டம் போயிட்டு அவனை வெடிக்க வைக்கிறேன் அப்படிங்கிற. இவருக்கு பயம் இருந்தாலும் கூட வேற வழி கிடையாது. அவர் போகிறார். போன உடனே ராஜா பக்கத்தில் உட்கார்ந்துருக்கிற ஆக்கியாழ்வன் சிரிக்கிறான், பெரிய ஆணவ சிரிப்பு. ஏய், இவர் வர சொன்னால் இவர் என்னமோ இவர்கிட்ட படிக்கக்கூடிய ஒரு பையனை, அவரே ஒரு அரைகுறை, அவர்கிட்ட படிக்கிற பையன் எப்படி நம்மளை ஜெயிக்க முடியும், இதனா ஒரு கேலி குத்தா அப்படிங்கிற மாதிரி ஒரு அலட்சியமாக பார்க்குறான். ராஜாவும் அவனுக்கு ஒத்து உதுறார். அப்போது அந்த ராணி மட்டும் இவரை பார்த்துட்டு, இவரை பார்த்தா ஒரு ஒளி மிகுந்தவராக தெரிகிறார், இவர் என்னமோ இந்த ஆணவம் பிடித்த ஆக்கி ஆழ்வனை வென்று விடுவார் போல் இருக்கிறது அப்படின்னுட்டு ராஜா கிட்ட போய் சொல்றாரு. நீங்க சாதாரணமாக நினைக்காதீங்க, இவர் வந்திருக்கிறவர் சிறு பிள்ளையா இருந்தாலும் ஞானம் அவருடைய முகத்திலே தெரியுது, அதனால இவரை நீங்க வாதத்தில் அனுமதிக்கலாம். உடனே ராஜா ரொம்ப கோச்சிக்கிறார் ராணியை. இது என்ன விளையாட்டுத்தனமா இது, ஏதோ சின்ன பிள்ளை அரியா பிள்ளை வருதுன்னா அதை வச்சுக்கிட்டு இவ்வளோ படித்து ஆக்கி ஆழ்வான் கிட்ட வாதம் பண்ண சொன்னால் இது என்ன நல்லா இருக்குமா, இது என்ன அரசவையா என்ன அப்படின்னுட்டு அவன் ரொம்ப சத்தம் போடுறான். ஆனால் ராணி விடாப்பிடியாக சொல்லுகின்ற பொழுது அவனால் ஒன்றும் மறுக்க முடியல. அப்போது ராணி ஒரு நிபந்தனை சொல்கிறா, இதை பாருங்க, அந்த பிள்ளை ஜெயிச்சாமன்னா அவனுக்கு நீங்கள் என்ன தருவீங்க? நான் பாதி ராஜ்யத்தையே தர்றேன். ஆனால் அவன் ஜெயிக்க மாட்டானே, ஜெயிக்காட்டி போனால் நீ என்ன பண்ணுற, இவ்வளோ பிடிவாதம் பிடிக்கிறியே, நீ என்ன பண்ண போறேன்னா, இதை பாருங்க, உங்களுடைய வேலைக்கார பெண்ணாக நான் இருந்து பட்டத்து ராணி அப்படிங்கிற பீடத்திலேருந்து இறங்கி ஒரு சேடி பெண்ணாவே இருந்து என்னுடைய காலத்தை கழிச்சிடுறேன் அப்படின்னுட்டு சொன்ன உடனே சரின்னுட்டு அந்த போட்டி ஆரம்பிக்குது. அந்த போட்டியில் என்னென்ன கேள்வி கேட்டார், அது தர்க்க சாஸ்திரம், அதை பற்றி நம்ம பெரிய அளவில் விளக்க வேண்டாம். ஆனால் ஜெயிச்சிடுறார். ஜெயிச்சவனே இந்த ராணிக்கு உற்சாகம் கொள்ளாம என்னை ஆள வந்தீரே அப்படின்னுட்டு அந்த குழந்தையை கட்டி பிடிச்சி தன்னுடைய பக்கத்தில் உட்கார வச்சுக்கிறார். அதனால் அவருக்கு ஆள வந்தார் அப்படின்னுட்டு பேர். அப்புறம் எல்லாத்தையும் ஆள வந்தார் அப்படின்னுட்டு வச்சுக்கிங்க. இப்போ அதுக்கு மேலே வந்து அவர் ஒரு ராஜாவா, ராஜா சொன்ன மாதிரியே பாதி ராஜ்யம் தந்தவனே அவர் இப்போ ராஜ்யம் ஆண்டுகிட்டு இருக்கிறார். இவருக்கு நாதமுனிகளுக்கு சுறுசுறு எங்குது, எப்படியாவது இவருக்கு வைஷ்ணவ சம்பிரதாயத்துக்கு கொண்டுட்டு வரலான்னு சொன்னால் இவர் இந்த மாதிரி ராஜ பதவியில் போய் உட்கார்ந்துட்டாரே என்னட்டு அவரை எப்படியாவது வளைச்சி கொண்டுட்டு வரணும் அப்படின்னுட்டு மணக்கால் நம்பி அப்படிங்கிற ஆச்சாரியர்கிட்ட அந்த பொறுப்பு வருது, உய்யக்கொண்டார் மூலமாக வருது. உடனே அவர் இவரை எப்படியாவது பார்த்து இவரை நம்ம சம்பிரதாயத்துக்கு இழுத்துட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாருன்னா, தூது வளை அப்படிங்கிற கீரையை கொண்டு போய் கொடுத்து வளைக்கிறார். தூது சென்று வளைத்த கீரை, அதனால் அதுக்கு தூது வளை கீரை.
அதனால் அந்த தூதுவளைக்கீரை ரொம்ப நல்லது, உடம்புக்கு, மனசுக்கும் நல்லது, ஆத்மாவுக்கும் நல்லதுங்கிறதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம். அப்படி அந்த தூதுவளைக்கா கீரையால் வளைக்கப்பட்ட அவர் என்னுடைய பிதுரார்ஜின சொத்து ஒன்று இருக்குது, அதை வாங்கிக்கோ அப்படின்னுட்டு மணக்கால் நம்பி சொல்லி அழைச்சிக்கிட்டு போயிட்டு கீதை ஸ்லோகங்களை எல்லாம் சொல்லிக்கொண்டே சென்று காவிரிக்கரை மூலமாக நடந்து ரங்கநாத பெருமாளை காட்டுறார். இதை வரு உன்னுடைய குலதனம் அப்படின்னுட்டு. அதோட சரி, அவர் திரும்ப ஆட்சிக்கு வந்தாரா திரும்ப ஆண்டாரா அப்படின்னு தெரியல. அப்பயே சன்னியாசம் ஆயிடுறார். சன்னியாசம் வாங்கிட்டு அந்த வைணவ அந்த அரசை ஆளுகின்றார். அவருடைய அற்புதமான நூல்கள், ஸ்லோகங்கள் அழகா இருக்கு. அவர் தான் ராமானுஜரா ஆம் முதல்வன் இவன் அப்படின்னுட்டு காட்டி கொடுத்தவர். அந்த ஸ்லோகங்கள்ல ஒரு அற்புதமான ஸ்லோகம் ஒன்று இருக்கு, ஸ்தோத்திர ரத்தினம். ரத்தினம் அப்படின்னா விலை மதிக்க முடியாததுன்னு பேர். சம்பிரதாயத்தில் எத்தனையோ ரத்தினங்கள் இருக்கு. மந்திர ரத்தினம் அப்படின்னா துவயத்தை சொல்லுவாங்க. புராண ரத்தினம் அப்படின்னு சொன்னா விஷ்ணு புராணத்தை சொல்லுவாங்க. அதே மாதிரி ஸ்தோத்திரங்களில் ரத்தினம் எதுன்னா ஆளவந்தாருடைய ஸ்தோத்திர ரத்தினம். ஒருவர் போய் நேராக திருமாலிருஞ்சோலை அழகர்கிட்ட போயிட்டு, இப்போ ஆடி மாதம் உற்சவம் நடந்துக்கிட்டு இருக்குது இல்லையா, அவர்கிட்ட போய் ஒரு ஸ்லோகத்தை படித்தாராம். என்ன ஸ்லோகம்னா இந்த ஸ்க்ரீனில் வருது பாருங்க. அபராத சகஸ்ட பாஜனம் பதிதம் பீம பவாரண ஓதரே அகதிம் சரணாகதம் ஹரே கிருபையா கேவலம் ஆத்ம சாத்குரு அப்படின்னுட்டு. அபராத சகஸ்டம் என்ன எல்லையற்றதுன்னுட்டு அர்த்தம், ஆயிரம் கிடையாது. எல்லையற்ற அபராதி, எத்தனையோ குற்றங்களை மண்ணிலே கலிகாலத்தில் செய்யாமல் இருக்க முடியுமா? தடுக்கி விழுந்தா தப்பு தானே. அப்படி எல்லையற்ற தப்புகளையெல்லாம் செய்தவனாக நான் இருக்கிறேன். அபராத சகஸ்ர பாஜனம் பதிதம் பவான ஓர்தரேங்கிற. அர்ணவம்னா கடல், பவ அர்ணவம்னா இந்த சம்சார கடல், துக்க கடல்னுட்டு அர்த்தம். பவசாகரம்னு சொல்லுவாங்க. அந்த கடலிலே மூழ்கி கிடக்கிறேன், ஒரு சம்சாரியாக வழி தெரியாமல் மூழ்கி கிடக்கிறேன். அகதிம் கதி இல்லாதவனாக இருக்கின்றேன். ஊரிலேன் காணியில்லை, உறவு மற்றொருவரில்லை, பாரினின் பாதமூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி, காரொளி வண்ணனே என் கண்ணனே கதறுகின்றேன், ஆருளர் கலைகண்ணம்மா அரங்கமா நகருளானேன்னு சொன்னார் இல்லையா? அந்த மாதிரி இவர் சொல்றார். அகதிம் சரணாகதம், அகதி என்பதாலே உன்னுடைய சரணம் வந்தேன். திருமாலிருஞ்சோலை அழகருக்கு பயங்கரமான கோபம் வந்துருச்சான். நிறுத்தியா பாட்டு அப்படின்னாராம். என்னன்னாராம், ராமானுஜரை நீ ஒரு குருவாக அடைந்த பிறகு அகதின்னு சொன்னா அது யாருக்கு இழுக்கு, நிறுத்து பாட்டேன்னாராம். அந்த மாதிரி அகதிம் சரணாகதமரே ஆனானப்பட்ட நாதமுனிகளுடைய அவர் போய் ஆள வந்தார். ஒரு அற்புதமாக கேட்கிறார், இதை பாரு, எனக்காக நீ ஒன்றும் மோட்சம் தர வேண்டியில்லை, எங்க தாத்தா நாதமுனிகள் அவருடைய பேரன்னா அந்த ஒரு ஸ்திதியில கேட்குறேன், எனக்கு நீ நல்லது பண்ணணும், எனக்கு உய்ய செய்ய வேண்டும் அப்படின்னுட்டு அவர் கேட்குறதா சுவாரஸ்யமான தகவல்கள் எல்லாம் இருக்கு. அப்படிப்பட்ட ஆள வந்தாருடைய இந்த ஒரு ஸ்தோத்திரம் இருக்குது இல்லையா? இந்த ஸ்தோத்திரத்தை நீங்கள் எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்குமோ அப்பொழுதெல்லாம் நினைத்து அவரை துதித்தால் நமக்கு அவருடைய அருள் கிடைக்கும், பெருமாளுடைய அருள் கிடைக்கும். அவருக்கு நாதமுனிகள் சொல்லி அவர் வந்து அந்த ஸ்தோத்திரத்தை சொல்றாரு. நம்ம நாதமுனிகள் மட்டும் கிடையாது, ஆள வந்தார், ஆள வந்தாருக்கு பின்னாடி ராமானுஜர், ராமானுஜருக்கு பின்னாடி இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆச்சாரியர்கள் வரை நம்ம துணைக்கு அழிச்சுக்கிறோம். ஆக அந்த பலத்தை விட நம்ம பலம் அதிகம் தானே. அந்த அடிப்படையில் இந்த சுலோகத்தை சொன்னால் எத்தனை பெரிய சந்தோஷம் நமக்கு கிடைக்கும், எத்தனை பெரிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் தெரியுமா? இந்த ஆடி உத்திராடத்தில் அந்த ஆச்சாரியனை நினைத்து கொண்டு இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள், உங்களுக்கு வாழ்க்கை வசப்படும்.